மதுரை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறையினர் நூற்றி ஏழு இடங்களில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது காலாவதியான குளிர்பானங்களை மொத்தமாக விற்பனை செய்த மூன்று கடைகள் பூட்டி சீல் வைக்கப்பட்டது. தொடர்ந்து காலாவதியான குளிர்பானங்கள், ரசாயனம் கலந்த குளிர்பானங்கள் விற்பனை செய்ததால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்ட திற்பரப்பு அருவி பகுதியில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திடீரென ஆய்வு மேற்கொண்டனர். சோதனையின் போது உணவகம் ஒன்றில் அழுகிய நிலையில் குளிர்சாதன பெட்டியில் வைக்கப்பட்டிருந்த பதினைந்து கிலோ இறைச்சி மற்றும் உணவுப் பொருட்களை பினாயில் ஊற்றி அழித்தனர். பின்னர் ஒவ்வொரு கடையாக சென்று சோதனை செய்த அதிகாரிகள் பஜ்ஜிகளில் கலருக்காக பயன்படுத்தப்படும் கலர் பொடிகள், எண்ணெய், டீ தூள்களை சோதனை செய்தனர். மொத்தமாக இந்த சோதனையில் மூன்று கடைகள் அடைக்கப்பட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல் அபராதமும் விதிக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.